எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய சாப்பாடு வந்து திருக்க மீனை வந்து இந்த கல்யாண வீட்டில் பொரிச்செடுப்பாங்கல்ல கோழிக்கறியை, அதே மாதிரி பொரிச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம சொந்தங்கள் கேட்ட மாதிரி பால் ரசம் வச்சு கொடுத்துருக்காங்க. என்னத்தான் சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
எப்படி கறி மாதிரி தானக்கா இருக்கு. நாகஜோதி அக்கா வர்ற நேரம் போல அந்த பால் ரசம் தான் போல.
பால் ரசம் தான் அன்னைக்கும் பால் ரசம் தான், உருளைக்கிழங்கு. எனக்கும் பால் ரசம் தான் ரொம்ப பிடிக்கும்.
அடுப்புல கிடக்கும்போது அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சுக்கா. எடுத்தீங்க
நானும் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்களா?
எப்படித்தான் இருக்கு?
செமையா இருக்கு.
நான் இப்படி குழம்பு தான் பார்ப்பேன்.
செமையா இருக்கா?
முருங்கைக்காய் போட்டு நல்லா பச்சை மிளகாலாம் பிணைஞ்சிட்டு நல்லா குழம்பு வச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் இதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
நாங்களும் குழம்பு தான் வச்சோம். அடிக்கடி குழம்பு வச்சிருக்கோமே. சரி, இதுகளும் கறி கறினுமே கேட்டுக்கிட்டே கிடக்குது.
ம்.
சரி, இந்த ரெண்டு இதோட ரெண்டு மூணு நேரம் திருக்கமில்லையே கறி மாதிரி சமைச்சு சமைச்சு கொடுத்துருக்கு. விரும்பி திங்கிதுகள்ல இப்படி வச்சு கொடுத்தா.